சீமான் அவர்களை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி எச் ராஜா அவர்கள் கருத்து சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரை ஏன் கொடுமைப்படுத்த போறாங்க? இவரு அவதூறா பேசிட்டாரு சரி, இவரை யாரும் அப்படி கொடுமைப்படுத்தலையே.
அதெல்லாம் வந்து இல்லைங்க, தமிழ்நாடே அவனை கொடுமைப்படுத்தாங்க, திமுக இல்லை. மானம் உள்ள ஒவ்வொரு தமிழனும் சீமானை பார்த்தா செருப்பாலே அடிக்கணும்.
ஆல்ரெடி உன் மேல பாலியல் புகார் இருக்கு, குற்றச்சாட்டு இருக்கு. அப்படின்னும் போது ஒரு நேரமாச்சும் நீ திருத்தலாம்ல.
எச் ராஜா வந்து எதுக்கு பேசுறாருன்னா, எச் ராஜா வந்து சீமான பிஜேபிக்கு வலிக்கிறாரு, கூப்பிடுறாரு. அதனால தான் அதனால தான் எச் ராஜா அவ்வளோ இதுவாக பேசுறாரு. இல்லைன்னா எச் ராஜாவுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, பேச வேண்டியதுவே கிடையாது.
இவரா ஒரு பொண்ணை பலாத்காரம் பண்ணதுனால தான் இப்ப இவர் பேச்சு அடிப்படுது. இப்ப அவரு பேசுறதுனால அந்த பொண்ணு வந்து சொல்லலையே.
அது ஒன்றும் பெருசு ஒன்றும் கிடையாதுங்க, சும்மா ஒரு ஆதங்கம் தான். ஆதங்கத்தில் இது பண்ணுறதுனால இது பெருசாக இது பண்ணுறாங்க. அதனால தான் இப்போ அதை வச்சு தான் இப்போ எச் ராஜா அதை இது இது பண்ணுறாரு, வேற ஒன்றும் கிடையாது.
ஏடிஎம்கே குறை சொல்ற, திமுக குறை சொல்ற, கம்யூனிஸ்ட குறை சொல்ற, பிஜேபி குறை சொல்ற, அண்ணாமலை குறை சொல்ற, அப்புறம் நீ கரெக்டா இருக்கியா?
இப்ப அந்த பொண்ணு வந்து சும்மா எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் இவர் மேல? இவர் பண்ணதுனால தானே. சரி, அவ பிரார்த்தல் பண்றவளா கூட இருக்கட்டும், அவகிட்ட நீ ஏன் போன?
இல்லை, அரசாங்கத்துக்கும் அவன் வழக்குக்கும் சம்மதம் இல்லை. அதான் சொல்லிட்டு நான், சட்டம் அது கடமையை செய்யும்.
சீமான் அவர்களை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி எச் ராஜா அவர்கள் கருத்து சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரை ஏன் கொடுமைப்படுத்த போறாங்க? இவரு அவதூறா பேசிட்டாரு சரி, இவரை யாரும் அப்படி கொடுமைப்படுத்தலையே. இவரா ஒரு பொண்ணை பலாத்காரம் பண்ணதுனால தானே இப்ப இவர் பேச்சு அடிப்படுது. இப்ப அவரு பேசுறதுனால அந்த பொண்ணு வந்து சொல்லலையே. கரெக்டா சொல்லல அந்த பொண்ணு. அந்த பொண்ணு த இப்போ வந்து பப்ளிக்கா ஒரு பொண்ணு வந்து என்னை பலாத்காரம் பண்ணிட்டாங்கன்னு வந்து சும்மாவே பொய் புகார் கொடுப்பாளா? இல்ல அவங்க டாக்டர் இது மாதிரி சோதனை பண்ண மாட்டாங்களா? செக் பண்ண மாட்டாங்களா? அதெல்லாம் இவர் பேசுறதுக்காக யாரும் அவரை பழி வாங்கல. இவர் பண்ண தப்புக்கு தான் இவர் தண்டனை அனுபவி அனுபவிக்கிறார்.
யாரு
இப்ப இந்த விஜயலட்சுமி வழக்கை வச்சு சீமானை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து இல்லைங்க, தமிழ்நாடே அவனை கொடுமைப்படுத்தாங்க, திமுக இல்லை. மானம் உள்ள ஒவ்வொரு தமிழனும் சீமானை பார்த்தா செருப்பாலே அடிக்கணும். அவன் ஒரு பொம்பளை கிட்ட இல்லை, அது விஜயலட்சுமி கிட்ட இல்லை, அவன் பல பொண்ணுகிட்ட பழக்கப்பட்டுவான் அவன். இது ஊர் அறிஞ்ச விஷயம். இதை வந்து நம்ம சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும். இல்லை, அவன் அதெல்லாம் மூடி மறைக்கணும்னு சொல்லிட்டு தான் பிஜேபிக்கு கூஜா தூக்குறான் அவன்.
இப்ப எச் ராஜா அவர்கள் சப்போர்ட் பண்றாரு இவருக்கு.
அதுதான் அதுதான் பிஜேபிக்கு பண்றதுனால தான் பெரியாரை திட்டுறான். பெரியார் யார் திட்டுறது? இவன் பிஜேபி மட்டும் தான் திட்டுவான். இப்போ இவன் திட்டுறானா என்ன, பிஜேபி கிட்ட காசை வாங்கின்னு அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசினுக்கிறான்.
ஏன் அவங்க வந்து இப்ப பெரியார் குறித்து அவர் தூரம் பேசுறதுனாலதான் இந்த மாதிரியான வழக்குகள் வச்சு கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க.
இல்லவே இல்லை, அவன் மட்டும் தனிப்பட்ட முறையில எங்க வந்தாலும் தமிழ்ன்ற மானமுள்ள தமிழ் எவ்வளவு அவனை கல்லாலேச்சும் சாவடிப்பாங்க அவனை பெரியாரை பத்தி பேசுறதுக்கு.
அவனை.
இப்ப ஒரு ஒரு வாட்டியும் வந்து இப்ப பாஜகவினர் இவருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுதாங்க, இதுதான் திமுக அவன் எவன் எதிர்த்துக்கிறான், எதிர்த்து பேசுறானோ அவனெல்லாம் பாஜக புடிச்சு வலிச்சு போட்டுக்கும். அவனுக்கு பணத்தை கொடுத்து அவனை பிடிச்சி வலிச்சு போட்டுக்கும். பேசுடா நீ பேசு, நாங்கள் இருக்கிறோம் உனக்கு அப்படின்ட்டு.
எச் ராஜா வந்து எதுக்கு பேசுறாருன்னா, எச் ராஜா வந்து சீமானை பிஜேபிக்கு வலிக்கிறாரு, கூப்பிடுறாரு, அதனால தான் அதனால தான் எச் ராஜா அவ்வளோ இதுவாக பேசுறாரு. இல்லைன்னா எச் ராஜாக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, பேச வேண்டிய இதுவே கிடையாது அது. அதனால தான்.
ஆனா இப்ப இந்த விஜயலட்சுமி வழக்கு வந்து இப்ப சீமான் அவர்கள் இப்ப அது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ரொம்ப பெருசா காட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதானா? நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அது ஒன்றும் பெருசு ஒன்றும் கிடையாதுங்க, சும்மா ஒரு ஆதங்கம் தான். ஆதங்கத்தில் இது பண்ணுறதுனால இது பெருசாக இது பண்ணுறாங்க. அதனால தான் இப்போ அதை வச்சு தான் இப்போ எச் ராஜா அதை இது இது பண்ணுறாரு. வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து சாதாரண ஒரு இதுதான், வேற ஒன்றுமே இது கிடையாது. அதனால எச் ராஜா வந்து ஆட்சியில்
இப்ப இந்த விஜயலட்சுமி சீமான் அந்த வழக்கு எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி பார்க்குறீங்கன்னா, அது வந்து அவங்க நேர்மையாக அது கூப்பிட்டு விசாரணை பண்ணால் தான் தெரியும் உண்மை என்னன்றது தெரியும். அது ஒன்றுமே தெரியாது, நம்ம யாருமே எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அரசாங்கம் தான் அது வந்து நேர்மையாக இது பார்க்கணும். அது கூடிய ஜட்ஜுங்க கரெக்டாக போலீஸாக பார்த்தா தான் தெரியும் என்னன்றது. ஏன்னா ஆயிரம் பேர் ஆயிரம் பேசலாம்ப்பா, நம்ம கூட என்ன வேணால் சொல்லலாம்.
இப்ப விஜய்
அதனால் வந்து அதை வந்து நம்ம கரெக்டாக இது பண்ணி சொல்ல முடியாது.
சீமான் அவர்களோட இந்த வழக்கு, இந்த பாலியல் வழக்கு வந்து ஏன் இப்ப மீண்டும் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறீங்க?
அது மீன் இவங்க கொண்டு வரலங்க, ஏடிஎம்கே ஆட்சியில இருந்து தான் இருக்குது. இப்போ நடக்கிறதுனால வேண்டி இவங்க மேல வருது. ஏன்னா இவங்க பத்து வருஷம் ஆண்டப்பவும் அவங்க மேல அந்த கேஸ் இருக்குது. இப்போ கொஞ்சம் அது ரொம்ப மும்முரமா நடக்குது, அவ்வளவுதான்.
இப்ப ஆளக்கூடியவர்கள் தலைவர்கள் மேல இந்த மாதிரி வழக்குகள் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அவர் விசாரிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறாரு.
விசாரிச்சு பார்க்கட்டும், விசாரிச்சு பார்க்க உண்மைன்னு நிரூபிக்கிட்டோம். இது போல க சஞ்சி சிரிக்கிற போல யாருன்னா நடக்கிறாங்களா கேட்டுக்கோ. இவனை போல இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு வேற எவனா தான் தூக்குமா என்ன சாவான். இவன் ரொம்ப பேசினுக்கிறான் இவன் சீமா.
ஒரு பொண்ணை போய் கெடுக்கிறதே பங்க கோடி தப்பு. ஒரு மனுஷன் ஒரு பொண்ணை கெடுத்துட்டா பரவாயில்ல, இன்னொரு பொண்ணை க கல்யாணம் பண்ணிக்கிற, அப்போ இன்னொரு பொண்ணை தவறாக பேசுகிற, உன் ஒய்ஃபை பேசினா என்ன, இன்னொரு பொண்ணை பேசினா என்ன, தவறான விஷயம் தானேங்க. இன்னொரு பொண்ணை போய் தவறாக பேசலாமா? அப்போ விஜயலட்சுமி நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே நியாயமா? விஜயலட்சுமி கெடுத்துட்ட, அப்போ விஜயலட்சுமி நியாயமா கட்டிக்கணும்ல கல்யாணம். அப்போ நீ ஏன் போய் ஆந்திராவில் பொண்ணு கட்டின? அது தவறான விஷயம் தெரியலையா சார்?
இப்ப அந்த விவகாரத்துல அரசு எப்படி கையாளுதுன்னு நினைக்கிறீங்க?
அரசு கையாளுன்னு இது வந்து அரசு கையாளுன்னு சொல்ல முடியாது. அரசு வந்து நேர்மையாக என்னவோ அதுதான் நடவடிக்கை எடுக்க முடியாது. சும்மா நினச்சதுக்கெல்லாம் நம்ம அரசு இது குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அரசு நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது முன்னால் இருந்த முதலமைச்சரோட காட்டிலும் இவங்க இப்போ நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் இது வந்து தேவையில்லாத இது பண்ணுது. இப்போ நான் செய்கிற தப்புக்கு அரசு தப்பு பண்ணிச்சா, இப்போ நான் ஒன்று பண்ணுறேன் வேணும்னு, அது வந்து அரசு தான் பண்ண சொன்னிச்சுன்னு சொன்னா அதை ஏற்றுக்க முடியுமா? அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சொல்ல முடியாது.
இவர் எல்லாருமே விமர்சனம் பண்றாரு.
பெரியாரை விமர்சனம் பண்றாரு, இருக்கிற அர அரசியல்வாதி விமர்சனம் பண்றாரு, எல்லாருமே அது வந்து அரசியல் நாகரிகமே கிடையாது. அரசியல் நாகரிகம்னா என்ன? ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சி, இன்னொரு கட்சிக்கு இன்னொரு கட்சியை தான் அது பெரும்பான்மையாக விட்டு கொடுத்து தான் போனோம். அதை வந்து ரொம்ப வல்கராக பேசிட்டு அதுக்கப்புறம் அவனை பார்த்த உடனே சால்வை போடுறது, அவனை பார்த்த உடனே கையை கொடுக்கறதுன்னா அது தவறான அரசியல் தானே, அது தப்பான அரசியல். அது அரசியல்ன்றது முன்னோர்கள் என்ன, முன்னோர்கள் வந்து பெரியவங்க வந்து அரசியலில் வந்து முன்னோர்களை வந்து மதிப்பாங்க. அவங்க தவறாக இருந்தாங்களோ தவறா இல்லையோ அது அப்பாலப்பட்ட பிரச்சனை. ஆனால் அவங்க அரசியலில் வந்து நன்மை தான் பண்ணுறாங்க, ஒரு நல்லதை சொல்கிறாங்கன்னா சரிப்பா நீ பண்ணது தப்பு. இப்போ ஒரு மனிதனை பிறந்தா அரசியலுக்கு வந்துட்டான்னா அவன் வந்து தப்பு பண்ண தான் செய்வான். இப்போ அவனை அடுத்த நெக்ஸ்ட் வந்து திருத்திக்கிறான் இல்லவா, அதை ஏன் நீ திருத்தி கூடாது? ஒரு சீமான் திருத்தி கூடாதா? ஆல்ரெடி உன் மேலே பாலியல் புகார் இருக்கு, ஆஹ் எல்லாம் உன் மேலே நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. அப்படின்னும் போது ஒரு நேரமாச்சும் நீ திருத்தலாம்ல, திருந்தலாம். மற்றவங்களை வந்து குறை சொல்லிக்கின்னு ஏடிஎம்கே குறை சொல்ற, திமுக குறை சொல்ற, கம்யூனிஸ்டை குறை சொல்ற, பிஜேபி குறை சொல்ற, அண்ணாமலை குறை சொல்ற, அப்புறம் நீ கரெக்டா இருக்கியா?
ஏன் விஜயலட்சுமி அப்படி காய் நவுத்துனா விஜயலட்சுமி மோடி தானே இருக்கிறாங்க, அந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே, எல்லாரும் சேர்த்து நவுத்தலாம்ல. அதெல்லாம் சும்மாங்க அரசியல். அதாவது என்ன தெரியுமா, இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் என்னன்னா திமுக கட்சி அரசியல்ல இருக்கக்கூடாதுன்ற ஒரு ஃபார்மாலிட்டி பண்றாங்க, அவ்வளவுதான். இதுதான் அரசியலை கொண்டாடுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அமைச்சர்கள்லாம் பண்ணாங்களே, அப்போ சொல்ல வேண்டியது தானே எல்லாரும். அதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது.
அரசியல் களத்துல சீமானை பார்த்து பயப்படுறாங்களா?
அந்த மாதிரிலாம் ஒன்றும் யாரும் பயப்படல. பயப்படுற மாதிரிலாம் தான் இருந்தாலும் அவர் ஃபேவரட் ஆக முடியாது, புரியுதுங்களா? அப்போ யாருக்கு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன இருக்குது, ரெண்டு கட்சி தான், அண்ணா திமுக திமுக. ஒன்று திமுக அழிக்கணும், இல்லை அண்ணா திமுக அழிக்கணும். இதை வச்சு தான் எல்லாமே பேசுறது இது பண்ணுறது, வேற ஒன்றுமே கிடையாது.
இந்த மாதிரி ஒரு ஒரு முறையும் சீமான் சர்ச்சையில சிக்கும் போது பாஜகவினர் தமிழிசை சவுந்தரராஜன், எச் ராஜா போன்றவங்க எதுக்கு சப்போர்ட்டுக்கு வராங்க சீமான் அவர்கள்?
யாருக்கு? சீமானுங்க. அப்போ இவங்களுக்கு அவங்களுக்கு எதனா தொடர்பு இருக்கும், அதனால தான் வராங்க சப்போர்ட்டுக்கு. இவர் பேச வந்து பேசிட்டாரு, பண்ணது பண்ணாச்சு, பேசி முடிஞ்சாச்சு. இப்போ அந்த பொண்ணு வந்து சும்மா எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் இவர் மேலே? இவர் பண்ணதுனால தானே. சரி, அவ பிரார்த்தல் பண்ணுறவளா கூட இருக்கட்டும், அவகிட்ட நீ ஏன் போன? நீ போனதுனால தான் நீ உன் பேர் மட்டும்தான் அடிப்படுது. எத்தனையோ ஆயிரம் பேர் போயிருப்பாங்க, அதை கேட்கலையே. இப்போ நீ பப்ளிசிட்டியாக நீ வந்து பேப்பரில், தந்தியில், நியூஸில் கத்தி கத்தி பேசுகிற, அதனால தான் அவள் வந்து உன்னை கரெக்டாக ப சொல்கிறா. நீ போனதுனால தான் எத்தனையோ பேர் பண்ணாங்க, அதெல்லாம் அவள் ஃபோட்டோ எடுத்து வைக்கிற, உன்னை மட்டும் தான் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறா. அதுக்கும் இதுக்கும் ஏன் நீ முடி போடுற?
ஆமா ஆமா, அவனுக்கு எக்கச்சக்கமான வாக்கு வங்கி இல்ல. இதோ இப்போ ஈரோடு கிழக்குல கூட நான் ரெண்டாவது இடத்துல வந்துட்டேன், ரெண்டாவது இடத்துல வந்துட்டேன்னு சொல்றான். ஒரு சின்ன பையன் என்ன பண்ணிக்கிறான், அவங்க அப்பாண்ட போயிட்டு, அப்பா நான் ஓட்ட பந்தயத்துல ஓடணும்பா, நான் ரெண்டாவது இடம் வந்துட்டேன் அப்படிங்கிறான். அப்படியாடா, அந்த பையனை கட்டி பிடிச்சி நீ ரெண்டாவது இடம் வந்துட்டியா? ஆ மொத்தம் எத்தனை பேர்ரா ஓடுனீங்க? ரெண்டு பேர்ப்பா அப்படின்றான். அது போல ரெண்டே பேர் தான் களத்துல இருந்தாங்க. இவன் தானே ரெண்டாவது இடம் வருவான். எவ்வளவு ஓட்டு வாங்கினான்? இவனுக்கு இவங்க ஏடிஎம்கே நிக்கல. இவன் மேல உண்மையிலே திமுக மேல அவங்களுக்கெல்லாம் வெறுப்பு இருந்தா இந்த ஓட்டெல்லாம் அவனுக்கு தானே போடணும். ஏன்னா அவன் பெரியார் பேசுனதுனால அது போல.
இப்ப இது பிறகு அவரோட வாக்கு வங்கி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவன் அவ்வளவுதாங்க, அவன் கதை முடிஞ்சிச்சுங்க. வந்து அவன் அவ்வளவுதான் அவன்.
இவருக்கு இப்ப இந்த வழக்குல வந்து அரசாங்கம் ஓவர் ரியாக்ட் பண்ணுதா?
இல்ல, இல்ல, அரசாங்கத்துக்கும் அவன் வழக்குக்கும் சம்மதம் இல்லை.
கரெக்டான
அதான் சொல்லிட்டு நான், சட்டம் அது கடமையை செய்யும் யாரா இருந்தாலும். எச் ராஜாவும் ஒரு மனுஷன் இல்லை, சீமானும் மனுஷன் இல்லை. எச் ராஜா சீமா எல்லாருமே இன்னைக்கு ரோட்ல வளர்த்துறாங்கன்னா பெரியார் தான். பெரியார் மட்டும் இல்லைன்னா நம்ம கூட இப்படி நின்று பேச முடியாது இன்னைக்கு. அவர் அன்னைக்கு அப்போ செய்ததுக்காகத்தான் திராவிட திராவிடன்ற அன்னைக்கு பண்ணதுனால தான் இன்னைக்கு நம்ம சுதந்திரமா சுத்துறோம். இல்லைன்னா நம்மளாம் நேரம் பாப்பான் வீட்டில் தான் இருப்போம், பாப்பானுக்கு ஆட்சி தான் நடக்கும். அதெல்லாம் ஒழிச்சவர் பெரியார். அதெல்லாம் நன்றி கட்ட போல பிஜேபிக்கு கூஜா தூக்கின்னு அந்த போல வார்த்தைகளை சொல்றான் சீமா. அதுக்கு தாளம் போடுறவர் தான் அந்த எச் ராஜா.
இப்ப இந்த சீமான் விவகாரத்தை வந்து ஓவரா ரியாக்ட் பண்றாங்களா அரசாங்கமோ இல்ல மீடியாவோ?
இல்லை, கிடையாது சார். அவங்களுக்கு இருக்கிற வேலையை பார்க்கறதுக்கு சரியா இருக்கும் சார். இதை வந்து சீமா ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. இதே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே எங்க சார் போயிருந்தார் சீமா?
இல்ல இதை வந்து பெரிய செய்தி ஆக்குறாங்களா எப்படி?
இல்லை சார், இது மீடியா தான் சார், மீடியா தான். இப்போ ஒரு மீடியாவில் ஒரு டைம் பேசுனா மறாவது டைம் அவர் என்ன பேசுனாருன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு, மீடியா கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க. இன்னைக்கு சாதாரணமாக வந்து மீடியாவை எல்லாத்துக்கும் யூடியூப் இருக்குது, நியூஸ் நியூஸ் பொறுத்த வரைக்கும் செல்லை திறந்தா எல்லாமே போட்டுடுறாங்க. அப்படின்னும் போது அது பரவிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நல்ல விஷயம் கூட கெட்ட விஷயமா தான் போகும். நல்லதை மட்டும் எடுத்துக்கணும், கெட்டதை தூக்கி போட்டு சீமான்றவர் கொஞ்சம் மாற்றிக்கணும். அவர் ஸ்டைலில் மாட்டோம். அரசியல்னா அரசியலாக நீட்டாக பண்ணிக்கணும். அப்புறம் அரசியல் நேரத்தில் நான் தனியாக நின்றுக்குவேன். இப்போ காளிமா இருந்தாங்க, காளிமா ஏன் ஒழுங்காக வச்சுக்கல? காளிமா நீட்டானவங்க தானே. நீ பெரியார் யாரையோ குறை சொன்ன சொன்ன அதனால அவங்களுக்கு பிடிக்கல போகிறாங்கன்னா, வாமா நம்ம நான் என்ன அரசியல் நீ தான் நான் சொன்னம்மா, உனக்கு என்னம்மா பிரச்சனை? இப்போ விஜய் கட்சிக்கு போயிட்டாங்கல்ல. ஏங்க அரசியலை கரெக்டாக பண்ண சொல்லுங்க, நாகரிகமாக பண்ண சொல்லுங்க. இவர் போய் வீரப்பனா கூட இவர் ரிவால் கன்னு பிடிச்சாரா? பிரபாகரனாண்ட போய் இவராக இருந்தார். ஏங்க இவன் பொய் சொல்லி எல்லாம் பண்ணக்கூடாதுங்க, அரசியலை நீட்டாக பண்ணணுங்க. நீ இன்னைக்கு ஒரு தாய் தந்தன்றவங்க பெரிய விஷயம், காசு பணம்னா கூட. இன்னொருத்தனை வந்து உன்னை திட்டுற, இன்னொரு தாயை போத்தி திட்டுற, உன்னை பெற்றவங்களை திட்டுனா உன் தகப்பனை திட்டுனா உனக்கு கோபம் வருமா வராதா? ஏங்க யாராக இருக்கட்டுங்க, அது திட்டக்கூடாதுங்க. தவறான அரசியல் பண்ணுறாருங்க, அதுதாங்க விஷயம். இனிமேல் திருத்திக்கு சொல்லுங்க, மீடியா மூலமா திருத்திக்கு சொல்லுங்க. இல்லைன்னா சின்ன பசங்க கூட மதிக்காம போயிடும் அவரை.
எச் ராஜா அவர்கள் ஏன் சொல் இப்படி சொல்றாரு, கொடுமைப்படுத்துறாங்க சீமானு?
எச்ச சீமானை கொடுமை பத்திரன்னு சொன்னாதானே சீமா யாரு இது வரைக்கும் இது வரைக்கும் கூட்டணி இல்லாம இருக்கிறாரு. அதனால பிஜேபியில போனா ஒரு கூட்டணி நம்மளுக்கு வந்துச்சுன்னா ஒரு இதுவா இருக்கும். அப்போ சீமானை அப்போ என்ன சொல்லுவாரு? அப்போ பிஜேபியில கூட்டணி போனாருன்னா சீமானை பத்தி அப்போ வேற மாதிரி பேசுவார்ல.
ஆனா கூட்டணிக்கு போக மாட்டேங்கிறாரு.
சீமான் சொல்றாரு.
அவர் போக மாட்டேன்றாரு. கூட்டணிக்கு வரணுன்றதுனால இப்படி வலிக்கிறாங்க. அவர் கூட்டணிக்கு வரணுன்றதுனால தான் இப்படி வலிக்கிறாங்க. இப்போ விஜய் புதுசாக ஆரம்பிச்சு இது பண்ணிக்கிறாருல்ல, அது மாதிரி இவர் ஏன் தனியாகிறாரு? இவரை நம்ம இதுக்கு வச்சுக்கிறா கொஞ்சம் சீமா கொஞ்சம் அதிகாரப்பூர்வமாக பேசுவார் நம்ம கட்சிக்கு அப்படின்றதுனால தான் அவரை வலிக்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது.
இப்ப இந்த மாதிரியான வழக்குகள்னால அவரோட வாக்கு வங்கி ஏதாவது பாதிப்படையுமா?
இது வாக்கு வந்து பாதிப்பாடின்னு நம்ம அவரை கரெக்டாகவும் சொல்ல முடியாது. ஏன்னா நீதி நேர்மையானது நீதி விசாரணை கையில் தான் இருக்குது. அது வந்து நம்ம யாரும் கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா என்ன நடக்குது ஒரு நாளைக்கு என்ன இப்போ இதாகுதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இப்போ சீமானுக்கு ஒரு பத்து பேர் சப்போர்ட் பண்ணலாம், இப்போ அதே எச் ராஜாவுக்கு பத்து பேர் சப்போர்ட் பண்ணலாம், இப்போ நான் ஒரு பத்து பேர் சப்போர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கும்போது எதுவுமே கரெக்டாக இது பண்ண முடியாது. நேர்மையாக விசாரணை பண்ணி இது பண்ணாங்கன்னா கரெக்டாக தெரியும் யார் மேலே என்ன தப்பு இருக்குது அப்படின்னு. விஜயலட்சுமி மேலே தப்பு இருக்குதா, இல்லை இவர் மேலே தான் தப்பு இருக்குதா, இல்லை எச் ராஜா ரெண்டு பேருக்கும் சேர்த்து இது பண்ணுறாரா அப்படின்றது தெரியும்.